இன்றைக்கி நம்ம அஸ்திவாரத்தில் நியூவாக லான்ச் பண்ணியிருக்க இன்னொரு ப்ராடக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு மான ஸ்டாண்டு. மான ஸ்டாண்டு கிடையாது, விளக்கு ஸ்டாண்டு. இது ஆக்சுவலாக மணக்கட்டை மாதிரி இருக்கும். இங்கே வந்து சென்டரில் வந்து இப்போ நான் ப்ளேஸ் பண்ணி காட்டுறது பிள்ளையார் ப்ளேஸ் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக இது மெயினாக பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்காக இந்த மாடல் கொண்டு வந்திருக்கோம். இங்கே வராகி அம்மன் சிலை வச்சு 5 திசையில் 5 முக விளக்கு வச்சு ஏற்றுறது இப்போ நிறைய பேர் செய்கிறாங்க. இந்த இப்போ ரொம்ப ஃபேஷனாக இருக்குது இந்த தீப வழிபாடு. அதுக்காக ஸ்பெஷலாக செஞ்சுருக்காது. இது 100% தேக்கு மரத்தால் செஞ்ச பீஸு, பூஜைக்கு ரொம்பவே உகந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது குவாலிட்டியான பீஸு. நல்லா அடியில் பார்த்திங்கன்னா தெரியும். இது மேலே இருக்கிறது மட்டும் பூ மட்டும் இல்லாமல் அதுக்கு அடியில் ஒரு பேஸ் தட்டு கொடுத்து அதுக்கு வித் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து தேக்கு மரத்துலேயே கொடுத்துருக்க பீஸ் தான் இது. ஹெவி மெட்டீரியல், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வேணாலும் ப்ளேஸ் பண்ணி தருவோம். இல்லை உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்ட் பண்ணி தரதுனாலும் பெயிண்ட் பண்ணி தருவோம். இந்த பீசஸ் எத்தனை வேணாலும் அவைலபிள் இருக்குது. மெயினாக இது பார்த்திங்கன்னா வராகி அம்மன் வழிபாட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க. மல்டிப்புளாக நமக்கு தோன்ற மாதிரி எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சாமியை வேணாலும் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். எல்லாமே நம்ம விருப்பம்தான். உங்களுக்கு வேணும்னா இந்த கீழே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் ஓகே. பட் இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ்க்கு இது யூஸ் பண்ணலாம். நாங்கள் ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா பேசிக்காக இது வராகி அம்மனுக்குன்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி முருகருக்கான வழிபாடுக்குன்னு தனியாக 6 முகத்துலையும் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.